Arul Emily.
ரொம்ப thanks ரேஸுக்கு. நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு தமிழ் சார் சேவியர் சார்னு சேவியர் ஸ்கூல்ல இருந்து கொண்டு வந்தாங்க. சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. கிராமர் அவர் செம்மையாக சொல்லி கொடுத்தாரு. இங்கிலீஷ்க்கு ஜாஃப்னா மேம், மேக்ஸுக்கு ரவி சார் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுப்பாரு. சயின்ஸு சோசியலுக்கு எசகி சார் சூப்பராக இருக்கும் சார் உங்கள் கிளாஸு. அதுவும் இல்லாமல் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே ஹவுஸ் ஒய்ஃபு, குழந்தைங்களோட இருக்கிறவங்க நாங்கள். ஆனால் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒத்துமையாக அவ்வளோ ஷேர் பண்ணி படித்தோம். அதுதான் முக்கிய வெற்றி காரணம்னு நினைக்கிறேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறது எல்லா வேலையும் அவர் தான். அதனால கண்டிப்பாக அவர் இல்லைன்னா இல்லை.
என் ஒய்ஃப் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. ரேஸ்க்கு முதல் நன்றி.
ஒன்னா சேர்ந்து பறந்து போக ரெக்க நமக்கு ஏன் முளைச்சிருச்சு. பறப்போம் வா ஒன்னாகி போ சேர்ந்து புத்தம் புதுசா இப்ப பிறந்திருக்கோம். கொண்டாடு குத்தாட்டம் போடு.